திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் புணர்ச்சி பத்து, எட்டாவது பாடலிருந்து இன்னும் இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும். நெக்கு நெக்கு மனதில் அப்படியே நெகிழும்படியாக நெகிழ்ந்து, நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பார் அவர் தம்மை நானே. பெருமான் மேல மிகுந்த அன்புல நினைந்து நினைந்து நெஞ்சத்தால் நெகிழ்ந்து அவருக்கு மலரிட செய்து வருபவர்கள், அந்த மலர் பூசனை செய்கிறவர்களுக்கு புக்கு நிற்பார்னா உள்ளத்திலேயே ஒன்றி நிற்பார். புக்கு நிற்பார் பொன்னார் சடை புண்ணியன், அவரோடவே சேர்ந்தே இருப்பார் அப்படிங்கிறார் அப்பர் பெருமான். அதனால் இங்கே நெக்கு நெக்கு உள்ளத்திலே கசிந்து கசிந்து அன்பினால் கசிந்து நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும். அப்படின்னா என்னன்னா, நின்றுனா எந்திரிச்சு நிற்கிறது இல்லை, இருந்துனா உட்கார்றது இல்லை, கிடந்துனா படுத்து கிடக்கிறது இல்லை, எழுந்துனா உடனே திரும்ப எந்திரிச்சு நிற்கிறது இல்லை. அதெல்லாம் சொல்கிறது. நின்றும் அப்படியே உள்ளம் ஒன்றி நின்று, அடுத்து இருந்து அப்படின்னா உட்கார்ந்து தவம் இருந்து, அது உட்கார்றதல்ல, தவம் இருக்கிறது தான் சொல்ற. தவம் இருந்து அதை கிடந்து அப்படின்னா படுத்தல் அல்ல, அழுந்தி இருப்பது. அதான் சொன்னாரே, என்ன அப்பர் பெருமான் அருமையாக சொல்கிறார்ல, என் கடன் பணி செய்து கிடப்பதே, வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அதிலேயே இருப்பது. சொன்னார்ல, பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைந்து தவம் முடிப்பது எக்காலம். பத்திரிகையா அதுபோல் கிடத்தல்னா அதுலேயே அழுந்தி இருத்தல். எழுந்தும், எழுந்துங்கிறது இங்கே பள்ளி எழுச்சி நம்ம சொன்ன பாருங்க, அதுதான் எழுச்சிங்கிறது உயிர்த்தன்மை. அந்த உயிர்த்தன்மை இருந்து நீங்கி சிவமாம் தன்மை பெறுதல், அதை எழுந்தல், உயிர்த்தன்மையிலிருந்து மீள்தல், வெளிப்படுதல், எழுச்சி செய்தல், அதுதான் எழுந்தும். நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி. பெருமான் நக்குதெல்லாம் சிரித்தல், நகை. அதாவது ஒரு எப்போ பாரு ஒரு ஒரு மேலே ஒரு நினச்சி நினச்சிட்டு அவனே சிரிச்சுக்கிட்டே இருப்பான். நான் இவ்வளோ சிரிப்பு, குழந்தைங்க சிரிப்பு காட்டுனா சாமி வந்து சிரிப்பு காட்டுறாருன்னு சொல்லுவாங்க, அழுதா நரி விரட்டுதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது குழந்தை மாதிரி ஆயிடுறது, எப்போ பாரு சிரிச்சுக்கிட்டே ஆனந்தமாக இருப்பான். அந்த மாதிரி இருக்கிற அடியார்களே ஞானிகளே நக்குதல் அழுதும் பெருமான் மேலே ஆனந்த அப்படியே அவர் நினச்சி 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 இன்னும் அவரை காணலையே, இன்னும் நம்ம இறுதி நிலை அடையலையே என்ற இயக்கமும், இன்னொரு பக்கம் அவர் மேலே அன்பின் மிகுதியால் வரக்கூடிய ஆனந்த கண்ணீருமாக இருக்கக்கூடிய நிலையிலே தொழுது வீழ்ந்து வணங்கி வாழ்த்தி புகழ்ந்து பாடி நானா விதத்தால் கூத்து நவிற்றி, அதை எல்லாரும் பார்க்குறாங்களே, இப்போ நம்மளை மிஞ்சி ஆடுறது தான். நாணம் எப்போ நீங்கும், வெட்கம் எப்போ நீங்கும் அப்படின்னா தன்னிலை மறத்தல். சும்மா வெறுமனே கூத்தாடி போகிறதுன்னு இல்லை, தன்னிலை மறந்து ஆடுகின்றலை கூத்து உடையான் கலர்க்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுபோல் அப்படியே அந்த கூத்துக்களையெல்லாம் இயற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி, செவ்வானம் போல இருக்கக்கூடிய அந்த சிவ செவ செவேன்னு இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருமேனியை கண்டு ரசித்து சிலிர் சிலிர்த்து அப்படியே ஓ புலகாயுத மயிர் மயிர்களெல்லாம் சிரித்துது. அப்படியே புக்கு நிற்பது என்று கொலோ, அப்படியே அவர் உள்ள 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 போய் அவரோட கலந்து இருப்பது எப்பயோ தெரியலையே. இந்த மாதிரிலாம் உருகி அழுது காமுற்று இப்படிலாம் இல்லை. எப்போதே எப்போ வரப்போகுது எனக்கு அந்த நிலை? என் பொல்லாமணியை புணர்ந்தே, அவரோட கலந்திருப்பது எப்போ தெரியலையே. ஒன்பதாவது பாட்டு. தாதாய் தந்தையும் தாயுமாயிருக்கிற பெருமானே, மூவேல் உலகுக்கும் தாயே. இந்த மூவேழு ஆனால் மூன்றுனா கீழ் நடு மேல் மூன்று, ஏழுனா கீழ் ஏழு நடுவு ஏழு மேல் ஏழு, இந்த மூவேழு உலகம். ஏழு ஏழு லோகங்களுக்கும் அன்னையாக இருக்கிறான், தாயும் ஆனாராக இருக்கிறான். நாயேன் தனையாண்ட பேதாய். பேதாய்னா என்னப்பா நீ பெரிய அறிவாளி, ஆனால் கேவலம் என் நாயை விட கேவலமான என்னை போய் ஆட்கொண்டதுனால நீ உனக்கு என்ன பெரிய அறிவாளி தான் நினச்சிட்டு இருந்தேன், நீ என்ன ஆட்கொண்டதுனால ரொம்ப நீ ஏமாந்தவன் பாப்பா. பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே. இந்த பிறவிங்கிற பெரும் பிணி, அதுக்கு நீ மருந்தாக இருக்கிற. பெறாயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. அப்பர் தீராத நோய் ஒன்றா பிறவிங்கிற பிணிதான், அதை தீர்க்கக்கூடிய மருந்து மருந்தீஸ்வரர். நேற்று சாமி நெல்லியில் பிரதிஷ்டை பெருமான் கருணையால் கிடைச்சது பாக்கியம். அவர் பேர் மருந்தீஸ்வரர். நெல்லி நல்லா அந்த நெல்வாய் பக்கத்தில் சாலவாக்கம், செங்கல்பட்டுலேருந்து புக்கத்துறை சாலவாக்கம் போனால் கொஞ்சம் தூரம் போனால் இடது பக்கம் திரும்பினா ஒரு இரண்டு கிலோமீட்டர் நெல்லின்ற கிராமம். அங்கே ஐயன் நேற்றைய பணி கொடுத்தார். சாமி பேர் மருந்தீஸ்வரர். ஞாபகம் வந்தது. பெருந்தேன் பிள்க, உள்ளத்திலே ஒரே ஆனந்தம், அதில் இனிப்பாக வெளிப்பட அப்படியே வந்த வண்ணமாக இருக்கிற ஆனந்தம். எப்போதும் ஏதாம் மணியே, அதனை ஏதமில்லான குற்றமில்லாத இகழப்படாத பொல்லாமணியாக இருக்கிற பெருமானை என்று என்று ஏத்தி உன்னை அவ்வாறு கூறி வழிபட்டு புகழ்ந்து பாடி இரவும் பகலும் எழிலார் பாத போது ஆய்ந்து அணைவது என்று கொலோ.
ராப்பகலாய் பேசும்போது எப்போதுனார். இங்கே ராப்பகலாய் உன்னுடைய திருவடியிலே திருமலர்களை இட்டு இடைவிடாது தியானித்து ஆய்ந்தின எப்போதும் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கு, திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கு, உள்ளம் தெளிவானவர்களுக்கு திருவடிதான் தஞ்சம். அப்படியே இருந்து அணைவதுன சேர்வது என்று கொலோ. அப்படியே பூஜை பண்ணி பண்ணி உன் திருவடியை உள்ளத்தில் வைத்து வைத்து உன்னோடு சேருதல் எந்த காலமும் என் பொல்லாமணியை புணர்ந்தே உன்னோடு இரன்ற கலத்தல் எப்போ. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் அப்படின்னா ஐந்தொழில் பஞ்சகிருத்தியம் பண்ணுற காத்தல் படைத்தல் மறைத்தல். எதற்காக மறைத்தார்? பக்குவம் வரும் வரை ஆன்மாவை மறைத்தல். உயிர்க்குயிராயிருந்தது தோன்றா துணையாக இருக்கிறார், அவர்தான் முன் வந்து அருள்கிறார். அருள்தல் அதான் மறைத்தலே அருளாற்றலாக மாறுகிறது. மறைத்த ஒரு மறைப்பு காரணம் என்ன? அது பக்குவம் பெறும் வரையிலும் ஐயா தோன்றா துணை ஆகிறது, தன்னை வெளிப்படாது தோன்றாது. அப்புறம் வெளிப்பட்டு நிற்கிறார், அதான் அருள்தல். எடுத்தோடனே ஆயிரம் வருஷம் பல்புடா கண் என்ன ஆகும்? பொட்டுன்னு பீஸ் போயிடும் அந்த உயிருக்கு. அதான் அவர் தான் நூற்றடி இல்லாமையே உழுறாருன்னு சொன்னார் இல்லையா? அது என்ன, இந்த பசுவுக்கு மேலே போடுவாங்க, காளை மாட்டுக்கு மேலே திமிழில் போட்டு உழுவாங்க இல்லையா? இவர் ஒருத்தர் தான் அந்த நூற்றடியே போடாமையே உழுதுகிட்டு இருக்காரு. நம்ம எப்படியெல்லாம் கூட்டு போகணுன்னு அவர் தெரியும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டு போகிறார். அதான் அதுதான் மறைத்தல். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப தூரம் போனோன்னே என்ன, இவர் பின்னாலே வந்துட்டுன்னு பின்னால் போக முடியாது, இவர் கூடவே போயிடலாம் அப்படிங்கிற நினப்பு வந்துடும். அந்த மாதிரி தான் பெருமாள் ஒன்றுமே தெரியாமல் நம்மளை அப்படியே உள்ளே கூட்டு போகிறார். ஒரு கஷ்டமும் தெரியாது, நம்ம இவ்வளோ தூரம் போகிறோமேனும் தெரியாது. அந்த மாதிரி பல காலம் கழிச்ச பிறகு தான் நம்ம எப்படி இருந்தால் இப்படியே இருக்கோமே அப்படின்னு தெரியும். கா கரப்பாய் முழுதும்னா அந்த அழித்தலும் அருள்தலும். அழித்தல் எப்போ அப்படின்னா அருளை அருளை வேண்டி அழித்தல். அருளத்துக்கு இன்னும் காலம் இருக்குது, இன்னும் பக்குவம் ஆகணும் அப்படின்னா அந்த உடலில் மாற்றுறார். அப்போ அருள்தல் அழிக்கும் அது அருளும் பொருட்டே. அருள்தல் வரும்பொழுது மரணமில்லா பெருவாழ்வு வந்துடுது. கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய். மூப்பாய்னா எல்லோருக்கும் புராணன், முன்னோன், ஆதிநாயகன், எல்லாருக்கும் பெரியவர். கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் அப்படியே ஆகாயத்தில் எங்கேயோ கண்ணு கட்டத்தில் இருக்கக்கூடிய விண்ணோர்களுக்கு எல்லாருக்கும் அவன் தான் முதல்வன், முதல்வன் பிராணன். மூவா, அவருக்கு மூப்பே இல்லை, வயசானவராக அவர் ஒரு நாளும் ஆக மாட்டார், என்று இளமை. முதலாய் ஆதி முதலன், முதல்வன், எல்லாருக்கும் முதல்வன். நின்ற முதல்வா, முழு முதலாக இருக்கக்கூடிய முதல்வன். முன்னே என்னை ஆண்ட பார்ப்பானே.
பெருமான் கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடைய உன் என்னை ஆட்கொண்டது எப்பன்னு இல்லை, முன்னே நான் உன்னை அறிவதற்கு முன்னே என்னை நீ ஆட்கொண்டேன், அதனால தான் நான் உன்னை அறிஞ்சேன். இதுதான் உண்மை. நாம் போய் அவரை அறிய முடியுமானா முடியாது. அவர் ஏற்கனவே தன்னை அறிவித்தார். இப்போ தான் அந்த மேகம் கலைஞ்சது, சூரியன் தெரியுது. அதனால் சூரியன் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? சூரியன் இருக்குது, மேகத்தினால தெரியல, மேகம் விளங்கிருச்சு, சூரியன் தெரியுது. அது போல தான் என்றும் உயிருக்கு உயிராக இருக்கிறாரு. நம்ம நம்ம அது இல்லைங்கிற ஒரு நிலையில் இருக்கிறவரும் இல்லாமல் தான் இருக்குது. நம்முடைய அறியாமை நீங்கினோன்னே அது இருக்கிறது தெரியுது, அவ்வளோதான். அது என்ன பார்ப்பானே சாமி ஏன் பார்ப்பான்னு சொன்னார்னா, இந்த பார்ப்பான்னா நம்மளை எப்போதும் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதாவது மூணாறு பகுதியில் அந்த தேயிலை எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா கங்காணின்னு ஒரு பேர் இருக்குது அவங்களுக்கு. பத்து பேர் அப்படியே வேலை செய்வாங்க. அதுக்கு ஒரு சூப்பர்வைசர் அதை பார்த்துக்கிட்டே இருப்பார், அவங்க வேலை ஒழுங்கா செய்கிறாங்கன்னு. அவர் பேர் கங்காணி. கண்காணி கங்காணி ஆகிப்போச்சு. திருமூலர் ஒரு அருமையான பாட்டுங்க. இந்த பாட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சுலபம். கங்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார். இப்போ நம்மளை யாருமே பார்க்கல, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஏன்னா யாருக்கு தெரிய போகுது அப்படி சொல்லி கங்காணி இல்லைன்று இல்லைன்னு கள்ளம் பல செய்வார், பல திருட்டு வேலையை பண்ணுவார். கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால். திருமூலர் எச்சரிக்கிறார், டே இந்த பெருமான் இல்லாத இடமே இல்லைப்பா, அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. கங்காணி இல்லா இடமில்லை காணுங்கால். நான் நல்லா சொல்கிறேன், எனக்கு எல்லாம் தெளிவாக தெரியும், அவன் இல்லாத இடம் இல்லை. கங்காணியாக கலந்து நின்றானே, உயிருக்கு உயிராகவே இருக்கக்கூடியவனு, அப்போ நீ செய்யக்கூடியது எல்லாமே அவருக்கு தெரியுமா? ஏன்னா கலந்து நிற்கிறான் அவன், அதை நீ அறியாத அறியலை அவ்வளோதானே தவிர அவன் கலந்து நிற்கிறது உண்மை அல்லவா? எப்போதும் இருக்கார். கங்காணி கண்டார் களவொழிந்தனர். ஐயோ நம்ம உள்ள ஒருத்தன் இருக்கிறானாடா அப்படின்ற நிமிஷம் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் களவு ஒளிந்திருவான் அவன். அதோட அந்த களவு செய்வதை நிறுத்திடுவான். களவுங்கிறது எல்லா விதமான ஆசைகளும் எல்லா விதமான முரண்பாடுகள் எல்லாமே எல்லாத்தையும் கலைச்சி எடுத்துருவார். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறாருங்கிறது வெறும் வாயில் சொன்னால் போதாது. இதோ ஒரு பதிகம் படிக்கும்போதோ ஒரு பாராயணம் பண்ணும்போதோ திருக்கோயில் போகும்போதோ அந்த உணர்வு மேலிட்டால் போதாது. எப்போதும் கங்காணி தன்னுள்ள இருக்கிறாங்கிற உணர்வு மெய்யுணர்வு வந்துருச்சுன்னு சொன்னால் அவர்கள் அவங்க நினச்சா கூட களவு செய்ய முடியாது. அதான் உண்மை. அதுதான் பெருமான். அவங்களே நினச்சா கூட தவிர்த்துடுவார் சாமி. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த உயிரை மேலே கொண்டு வந்துட்டும் போது அந்த பக்குவமாகி அப்படியே முழு விதமான அந்த அருள் வழியாக நடக்கும்படியாக செய்திருவார். அதுதான் பெருமான். கொஞ்சம் கொஞ்சமாக சாமி தான் தம தருமனார் தமர் செக்கில் இடுக்கும் இழும்பு இடும்போது தடுத்தாட்கொள்வார். என்ன அருமையாக சொல்கிறாங்க. செக்கில் போட்டால் கூட அப்படி நம்மால் தான் தள்ளி போயிடுவார் இப்படிலாம் சொல்லி அற்புதமாக இந்த புணர்ச்சி பத்து நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம்.